தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஜனகர் சொன்ன விஷயங்களை பத்தி சௌனகர் யுதிஷ்டர் கிட்ட கூறுகின்றார். இந்த செல்வம், பணம் இதை வைத்திருப்பவன் யார் யாருக்கெல்லாம் பயப்படணும் அப்படின்னு சொன்னா, அரசன், அதுக்கப்புறம் ஜலம், அதுக்கப்புறம் அக்னி, அதுக்கப்புறம் திருடன், அதுக்கப்புறம் சொந்தக்காரன், அதுக்கப்புறம் யாச்சகன். நம்ம அந்த இன்னைக்கு பிச்சைக்காரர்கள்னு சொல்லிட்டு இப்ப யாசகம் எடுப்பவர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த யாசகன், அதுக்கப்புறம் காலன், யமம், இவங்களுக்கெல்லாம் பயப்படணும் அப்படின்றாரு. எப்படிங்க செல்வம் பொருந்தியவன் அரசனுக்கு இன்னத்துக்கு பயப்படணும், திருடனுக்கு பயப்படணும்னு சொன்னா அதுல ஏதோ ஒரு லாஜிக் இருக்குது. ஐயோ திருட்டு பையன் வந்துட போறானே, நம்ம கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சதுலாம் வந்து ஆட்டையை போட்டு போற போறானே அப்படின்னு ஒரு பயம் இருந்தா ஓகே. அரசன் அப்படின்னா அந்த காலத்திலேருந்து இந்த காலம் வரைக்கும் இப்படித்தான் போல இருக்கு. அரசாங்கம் நினைத்தா உச்ச வரம்பு அப்படின்னு சொல்லிட்டு உங்க பணத்தெல்லாம் எடுத்துக்கலாம். ஆ நீ வந்து ஏதோ திருட்டு வழியில பணம் சேர்த்திருக்க, இதுக்கெல்லாம் கணக்கு காமி அப்படின்னு அந்த செல்வத்தை அட்டாச் பண்ணிக்கலாம். இது இந்த காலத்துல நம்ம நடைமுறையில பார்க்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி அந்த காலத்திலையும் இருந்திருக்கின்றது போல இருக்கு. அதனாலதான் அரசனிடம் அந்த பணக்காரர்கள், செல்வம் இருப்பவர்கள் பயத்துடன் இருக்கின்றார்கள்னு சொல்றாரு ஜனகர். அடுத்தது ஜலம். சார் தண்ணியில என்ன சார் அப்படின்னா, இப்போ செல்வம் அப்படின்றது வந்து இந்த காலத்துல நம்ம பணமா வச்சிருக்கோம், கரன்சி நோட்டு. அந்த காலத்துல வந்து செப்பு காசுகள், அதுக்கப்புறம் தங்க காசுகள் இப்படி இருந்தது. இதை நீங்க எங்கேயோ சேர்த்து வச்சிருக்கீங்க. திடீர்னு காட்டாற்று வெள்ளம் வருகின்றது, அடிச்சிட்டு போயிடுது. மாடுகள், ஆடுகள் இதெல்லாமும் நமக்கு செல்வம். ஒரு வெள்ளம் வந்து அந்த தண்ணியில அடிச்சிட்டு போயிடுது. அப்போ உங்க செல்வம் போயிட்டது தானே. அதனால ஜலத்துக்கு பயந்து இருக்க வேண்டும் அப்படின்றாரு செல்வம் படைத்தவன். சரி, அடுத்தது யாருக்கடா பயப்படணும்னா அக்னி. நீங்க வந்து ஒரு பெரிய தோப்பு வச்சிருக்கீங்க, மாந்தோப்பு, ஆறு தென்னந்தோப்பு, இல்லை ஒரு வயலே கூட அறுவடைக்கு தயாராக காத்து இருக்குது. அப்போ நெருப்பு பிடிச்சிக்குது அப்படின்னா எல்லாம் போச்சு, வெள்ளாம போச்சு இல்லை. அப்ப அதுவும் உங்களுக்கு நஷ்டம் தானே. சரி, அரசன், ஜலம், அக்னி எல்லாம் சரி. அடுத்தது திருடன் அப்படின்றாரு. இதுக்கு விளக்கமே தேவையில்லை. திருடன் வந்தானா நீங்க வச்சிருக்க தங்க காசு, வெள்ளி நகை, வைர நகை, என்னென்ன வச்சிருக்கீங்களோ எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட போறான். என்ன தோப்பு அவன் எடுத்துட்டு போக முடியாது. ஆனா தோப்புல தேங்காய் இருந்தது இல்லை மாங்காய் இருந்தது அப்படின்னா அதை திருடிட்டு போயிடலாம். அதுவும் உங்க செல்வம் பறிபோனதுக்கு தான் அடையாளம். அப்ப திருடனிடம் பயப்பட வேண்டும் அப்படின்றாரு. அதுக்கு அடுத்தது சொல்றாரு உறவினன் அப்படின்றாரு. சார் சொந்தக்காரங்களுக்கு ஏன் சார் பயப்படணும் அப்படின்னா, இந்த பணம் நிறைய வச்சிருக்கவங்களுக்கு கேட்டு பாருங்க, அவங்க சொல்வாங்க, அதுவும் நமக்கு வந்து நெருங்கிய உறவினர் அப்படின்னும் போது இந்த மாதிரிப்பா கஷ்டமா இருக்குது, நீ தான் இவ்வளோ வச்சுக்கிறிய கொஞ்சம் கொடு அப்படின்வாரு. கொடுக்கல அப்படின்னு சொன்னா உறவு கெட்டு போயிடும். ஒரு சில நேரங்களில் ஒரு சில உறவுக்காரங்களை நம்ம பகிச்சிக்க முடியாது. அவங்களால நமக்கு வந்து சில விஷயங்கள் ஈடேற வேண்டியிருக்கும். ஆர் அவங்க வந்து நமக்கு முக்கியமான உறவினராக இருப்பாங்க. அதனால வந்து சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது. நமக்கு நல்லா தெரியும் கொடுத்தா திரும்பி வராது அப்படின்னு. கொடுக்கறதுக்கும் மனசு வராது. ஐயோ கொடுத்தா பணம் போயிருமே, அதுக்கப்புறம் உறவும் போயிடும். நீங்க போயிட்டு பணத்தை திருப்பி கேட்டீங்கன்னா என்ன பெரிய சொந்தக்காரன் நீ, ஏன்னா அவ்வளோ கோடி கோடியா வச்சுக்கிற, இதம்மா தூண்டு இதை கொடுத்துட்டு நீ திருப்பி கேட்டுனுக்கிறியா, நீ சபையில வச்சு என்ன அசிங்கப்படுத்திட்ட, இப்படியும் ஆகும். ஸோ உறவும் விட்டு போகக்கூடாது, பணமும் கையை விட்டு போகக்கூடாது. அதனால உறவுக்காரனுக்கு பயந்துக்கினே இருக்கணும் இவன். அடுத்தது யாசகன் அப்படின்றாரு. இது நான் என்ன அர்த்தம் எடுத்துக்கிறேன் அப்படின்னா, இப்போ நாலு பேரோட உக்காந்துட்டு இருக்கீங்க, அப்போ வந்து யாசகம் கேட்டு ஒருத்தர் வருகின்றார், ஏதாவது கொடுத்தாகணும். கொடுக்கல அப்படின்னு சொன்னா கூட இருக்கவங்க கோடி கோடியா சொத்து வச்சுக்கிறான், இந்த எச்சகையில காக்கா ஓட்ட மாட்டாங்க இவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பயந்து கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ இது தெரிஞ்சா ஐயா கிட்ட போய் கேட்டா எப்ப போனாலும் கொடுப்பாரு அப்படின்னு இந்த ஆற்றுப்படுத்துதல்னு சொல்லுவாங்க புலவர்கள். வந்து இந்த மாதிரி இந்த அரசர்கிட்ட போயிட்டு நீங்க பாடினீங்கன்னா அவர் பரிசில் கொடுப்பார் அப்படின்னு மற்ற புலவர்கள் கிட்ட சொல்லுவாங்களாம். அவர் வந்து இங்க மறுபடியும் அரசனை தேடி வருவாராம். இதைத்தான் ஆற்றுப்படுத்துதல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த யாசகன் போயிட்டு எல்லார்கிட்டையும் வாங்க வாங்க துரை நிறைய கொடுப்பாரு அப்படின்ன உடனே அதே மாதிரி எல்லாரும் இருக்கும்போது அந்த யாசகர்கள், ஐயா தர்மதுரை நீங்க தான் இந்த ஊர்லயே பெரிய தர்மவான்னு சொன்னாங்க, வேற வழி கொடுத்து தான் ஆகணும். இந்த பணம் கொஞ்சமா இருக்கும்போதெல்லாம் பிரச்சனை கிடையாதுங்க, ஏன்னா உடனே என்னப்பா அப்படின்னு எடுத்து கொடுத்துருவோம். ஆனா நிறைய சேர்ந்துருச்சு அப்படின்னா கொடுக்கறதுக்கு மனசு வராது. அது என்னன்னு தெரியல. சாதாரணமா இருக்கும்போது வந்து என்னப்பா கஷ்டப்படுறான் என்ன போயா அப்படின்னு நம்ம தூக்கி கொடுத்துடுறோம். அதே அப்படி பேங்க்ல அப்படி ஒரு பேலன்ஸ் பெரிய அளவில் ஒரு பத்து கோடி இருபது கோடி ஐம்பது கோடி அப்படின்னு வந்துருச்சுன்னா அதுலேருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் ஐயோ அப்புறம் ஒம்பது கோடியே தொண்ணூத்தொம்போது லட்சத்து தொண்ணூத்தொம்போதாயிரம் அப்படி இல்லை நிற்கும். அது இல்லைப்பா அது எடுக்க முடியாது இப்படித்தான் சொல்லுவோம். ஸோ அதனால யாசகனுக்கு பயந்திருக்க வேண்டும்னு சொல்றாரோ அப்படின்னு நான் கருதுகிறேன். அடுத்தது யமன், காலன் அப்படின்றார். காலன் வந்து பணத்தை எடுத்துட்டு போறது கிடையாது, உங்க செல்வத்தை எடுத்து போவதில்லை காலன். ஏன்னா காதற்ற ஊசியும் வாராது கடை வழிக்கே.
உடனே கடை வழிக்கு அப்படின்னா இது வந்து கடத்தெருவுக்கு போற வழி அப்படின்னு திகைத்து போன சில பேர் அர்த்தம் எடுத்துக்கலாம். அதுக்கு நாம ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களுடைய அறிவு அவ்வளவுதான் அப்படின்னு நம்ம கடந்து போயிட்டே இருக்கணும். காலன் உயிரை எடுத்து சென்று விடுவான். ஐயோ, இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ ஆயிரம் கோடி ஐயாயிரம் கோடி சேர்த்தமே, அதை அனுபவிக்கிறதுக்குள்ள யமன் வந்து தூக்கிட்டு போயிட்டானே அப்படின்னா, ஆயிரம் கோடியே அனுபவிக்காம அப்படியே மூட்டை கட்டி வச்சுக்கிறேன், இல்லை பேங்கில் போட்டு வச்சுக்கிறேன், இல்லை நீ ஐயாயிரம் கோடியை மட்டும் எப்படி அனுபவிக்க போற? ஒன்றுத்தையும் நீ அனுபவிக்க போறது கிடையாது. அதனால நேரா அங்கவா, பண்ணதுக்கெல்லாம் இந்த அதர்மம் பாவம் என்னென்னலாம் பண்ணிருக்கியோ அதுக்கெல்லாம் சேர்த்து அங்க அங்க மொத்தமா அனுபவிக்கலாம் அப்படின்னு கூட்டு போயிடுவாரு. அதனால காலனுக்கு பயந்திருப்பார்கள் அப்படின்றாரு ஜனகர். அடுத்தது ஆச்சரியமா ஒண்ணு சொல்லியிருக்கார் ஜனகர். ஆகாயத்தில் பட்சிகளாலும் பூமியில் கொடிய மிருகங்களாலும் ஜலத்தில் மீன்களாலும் அந்த மாமிசம் உண்ணப்படுவது போல பணக்காரன் எல்லாராலும் உண்ணப்படுகின்றான் அப்படின்றாரு. நிஜமாகவே எல்லாராலும் அப்படின்னும் போது அரசர் அவர் தரப்பிலிருந்து அந்த காலத்துல சொல்ற இந்த மாதிரி வந்து படைபலத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோம், அதனால செல்வந்தர்களாம் இவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னு கேட்கறதா இருக்கலாம். ஆறு வறியவர்கள் அவங்க வந்து கேட்கறதா இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், ஒருத்தர் பணக்காரர் அப்படின்னு சொன்னா பலமும் கூட இல்லை அப்படின்னும் போது அவங்களை எத்தனை பேர் வந்து மொய்க்கிறார்கள் அப்படின்னு தெரியும். ஒண்ணு வேணாங்க, ஒரே ஒரு உதாரணம் சொல்லவா சிம்பிளா உங்களுக்கு புரியறதுக்கு. இங்க வந்து ஒரு மாநாடு நடக்குது, ஒரு கட்சியில நடத்துறாங்க, இல்லை ஒரு பொதுக்கூட்டம் போடுறாங்க அப்படின்னு சொன்னா, அப்போ அந்த தெருவில் இருக்கிற தொழில் செய்பவர்கள் அவ்வளோதான். இதுக்கு மேலே நான் என்னத்தை சொல்றது? அதைத்தான் ஜனகர் அன்னைக்கே சொல்லியிருக்கார். இந்த மாதிரி ஆகாயத்தில் பட்சிகள், அதுக்கப்புறம் தரையில வந்து கொடிய மிருகங்கள். கொடிய மிருகங்கள்னு சொல்றார், வெறும் மிருகங்கள்னு சொல்லலை. ஏன்னா இந்த சிங்கம் புலி இதையெல்லாம் வந்து நாம பழக்கப்பட்ட அப்படி சொல்றது கிடையாது. நாய் பூனை முயல் இதெல்லாம் தான் வந்து நம்ம சாதாரண மிருகங்கள், நம்ம பழக்கப்பட்ட வீட்டு விலங்குகள்னு சொல்றோம். கொடிய மிருகங்கள்னு சிங்கம் புலி இதை தான் நம்ம சொல்றோம். கொடிய மிருகம் யானை காட்டுல இருக்குது, சிங்கத்தை விட பெருசு. ஆனா அதை கொடிய மிருகம்னு நாம சொல்றது இல்லை. யோசிச்சு பாருங்க. அப்போ அந்த கொடிய மிருகங்களாலும் இந்த மாமிசம் உண்ணப்படுவதை போல பணக்காரனை எல்லாரும் சாப்பிட்றாங்க அப்படின்றாரு ஜனகர். சில மனிதர்களுக்கு இந்த பணம் தான் அனர்த்தம், அதுதான் அவர்களுடைய நாசத்துக்கே காரணம் அப்படின்றார். பணத்தை வைத்திருந்தால் மட்டும் போதாது, அதை வந்து சரியாக பாதுகாக்க தெரிய வேண்டும், அதற்கு பலம் இருக்க வேண்டும், செல்வாக்கு இருக்க வேண்டும். இப்போ யோசிச்சு பாருங்களேன், ஒரு யாசகம் பெறுபவர் அப்படின்னு வச்சுப்போம். அவர்கிட்ட வந்து அவரே பாவம் ஏதோ ஒரு பிளாட்ஃபாரத்தில் தூங்கிட்டு இருக்காரு.
வீடு ஒன்றும் கிடையாது, ஏன்னா கையில ஒன்றும் இல்லை, அதனால எந்த பயமும் இல்லை. அவர் பாட்டுக்கு கிடைச்ச இடத்துல தூங்குறாரு, கிடைச்சதை சாப்பிட்றாரு, அப்படியே போயிட்டு இருக்காரு. இப்போ அவர்கிட்ட யாராவது வந்து இந்தாப்பா உங்ககிட்ட ஒரு பத்து கோடி ரூபா பணம் அப்படின்ட்டு ஐநூறுரூவா கட்டு, இப்போதான் ரெண்டாயிரம் ரூபா கூட கிடையாது, அதை கொடுத்துட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவருடைய நிலைமை என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. அவரிடம் பலம் கிடையாது. ஏன்னா இவ்வளவு நாள் என்ன கிடைச்சதோ அதை சாப்பிட்டுட்டு உடம்பு ஒட்டி போயிருக்கும். யாசகத்தில் அவர் வந்து உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இப்ப அவர்கிட்ட பணம் வந்துருச்சுன்னு சொன்னா, அதுவும் மற்றவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சின்னு சொன்னா அவ்வளவுதான். இத பின்னாடி இன்னும் அழகான உதாரணம் சொல்கின்றார் ஜனகர். பொருளை தேடுவது துக்கம் அப்படின்றாரு. நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா, இந்த ஆயிரம் கோடி வச்சிருக்கவன் வந்து ஐயாயிரம் கோடி ஆக்கணும் அப்படின்னும் போது அவ்வளவு சுலபத்துல அது நடக்காது. அப்போ அந்த பொருளை தேடுகின்றார் இல்லையா, அது வந்து சேர்ற வரைக்கும், வந்து சேர்ந்த பிறகு அவனுக்கு துக்கம் இருக்கும், அது வேற விஷயம். பொருளை தேடுவதும் துக்கம் அப்படின்றார். ஐயோ சேகணுமே சேகணுமே அப்படின்னு சேர்த்து நிற்கிறோம் பாருங்க, அதுவே பெரிய துக்கம். அது சேர்ந்துட்டாலும் அப்பா ஆயிரம் கோடி ஐயாயிரம் கோடி ஆயிடுச்சு அப்படின்னு சந்தோஷம் வரும்னு நினைக்கிறீங்க. அடுத்த நாளே ஆரம்பிச்சிடும், இல்லை அடுத்த நிமிஷமே இந்த ஐயாயிரம் கோடி இதை வந்து பத்தாயிரம் கோடி ஆக்கணுமே, அடுத்த துக்கம் வந்துவிடும். அதை தான் சொல்றாரு, பொருளை தேடுவதும் துக்கம், பொருளை காப்பதிலும் துக்கம் அப்படின்றாரு. கரெக்ட். பணம் நிறைய வந்துருச்சு, நிறைய நகை வாங்கி குவிச்சிட்டோம், இடமா வாங்கி குவிச்சுன்னுக்கிறோம், சந்தோஷமா இருக்க முடியுமா? ஐயோ நாம பாட்டுக்கு அங்கேயும் இங்கேயோ வந்து ஒரு ரெண்டு கிரவுண்டு, அந்த இடத்துல ஒரு நாலு வில்லா வாங்கி போட்டுக்கிறோம். வில்லாவாது சரி யாருக்காவது வாடகைக்கு விட்டுடலாம், அதை வெறும் நிலத்தை வாங்கி போட்டுக்கிறோமே, அதை வந்து அப்பப்போ போய் பார்க்கணும். இல்லைன்னா யாராவது அங்கே ஊட்ட கட்டி போட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? இந்த மாதிரி நிறைய செய்திகள் பார்க்குறோமே. அப்போது இவ்வளோ நிலம் இருக்குது அப்படின்றது சந்தோஷத்தை கொடுக்கறது இல்லை, துக்கத்தை தான் கொடுக்குது. திடீர்னு மாதம் மாதம் ஒரு தடவை போயிட்டு வருவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். அன்றைக்கி வேற ஏதோ வேலை வந்துச்சு, இல்லை எங்கேயோ கல்யாணம் காட்சிக்கு போனோம், போக முடியல. கல்யாணத்தில் போய் அவன் மனசு சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறீங்க. ஐயோ இந்த மாதம் இன்னைக்கு போக வேண்டியதாச்சே, போலையே, நம்ம போகலன்னா வந்து எவனாவது ஆட்டையை போட்டானா என்ன பண்ணுறது, நம்ம அடுத்த மாதம் போகிறதுக்குள்ளே அங்கே ஏதாவது பில்டிங் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? கல்யாணத்தில் மனசு போகாது. அதுக்கு அடுத்த மாதம் ஆறு என்னைக்கு அவன் அங்கே போய் பார்க்குறானோ அது வரைக்கும் துக்கத்தில் தான் இருப்பான். அதான் பொருளை காப்பதிலும் துக்கம் அப்படின்றாரு. பொருள் நாசம் அடைந்தாலும் துக்கம். இது சொல்லவே வேண்டாம். இதுக்கு நான் என்ன வந்து விளக்கம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? கையில் இருக்க பணம் தொலைஞ்சு போச்சு, துக்கம். பேங்க்கில் போட்டு இருந்தது பேங்க்கு திவால் ஆயிடுச்சு, துக்கம். அது தங்க நகையை போட்டு போகிறோம், அது யாரோ பிடுங்கிட்டு போயிடுறாங்க, அது துக்கம். இப்படி அதை நாசம் அடைந்தாலும் பொருள் வந்து தேடுவதும் துக்கம், அதை காப்பாற்றுவதும் துக்கம். அடுத்தது அந்த பொருள் அது இழந்து விட்டாலும் துக்கம்.
சரி, அந்த பொருளை விடுவதும் துக்கம். ஏதோ நடக்குது, வேற வழி இல்லை, இந்த பணத்தை இந்த செல்வத்தை நாம விட்டுத்தான் ஆக வேண்டும் அப்படின்னா அதை விட ஒரு துக்கம் இருக்க முடியுமா? சரி, அடுத்தது செலவிடுவதும் துக்கம். அது கரெக்ட். ஏதோ ஒரு செலவு பண்ணணும் அப்படின்னா பெரும்பாலும் இந்த ஏழைப்பாழைகள் வந்து செலவு பண்றதுக்கு தயங்க மாட்டாங்க. ஏன்னா வேற வழியில் அவங்க செலவு பண்ணி தான் ஆகணும். செலவு பண்ணாம எதையும் அவர்களால் அடைய முடியாது. ஆனா இந்த பணம் அதிகமா இருக்கவங்க பார்த்தீங்கன்னா செலவு பண்றதுனாலே யோசிப்பான். இது செக்கா இருக்கு, நீங்க கொடுக்குறீங்களா? இது நீங்க இந்த பெரிய அரசு அதிகாரிகள் இவங்கெல்லாம் வந்து அந்த மற்ற சபார்டினேட்ஸை கூப்பிட்டுட்டு போவாங்க இல்லையா? அப்போ பார்க்கலாம். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த கோயிலில் அர்ச்சகர் தட்டு கொண்டு வந்து நீட்டினார் அப்படின்னு சொன்னால் அவங்க போட மாட்டாங்க, கூட வர சபார்டினேட்ஸ். சி ஒரு சில அதிகாரிகள் இருக்காங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, முன்னாடியே கூட வரங்கிட்ட இதை பாரு, இதை சில்லறையாக மாற்றி வச்சுருக்கேன், எல்லா இடத்துலையும் தட்டில் நீ தான் போடணும், ஏன்னா நான் வந்து ஆரத்தியை கண்ணில் எடுத்து ஒத்திக்கிறது தான் என்னுடைய வேலை, இதெல்லாம் நீ பார்த்துக்கோ அப்படின்வாரு. ஆனால் சில பேர் இருக்காங்க, நான் யார் தெரியுமா, அதிகாரி அப்படின்ட்டு அதையும் இவரே போடட்டுமே அப்படின்னு கம்முன்னு இருப்பாங்க. இப்போ பொருளை விட்டு விடுவதும் துக்கம்னு சொன்னாரு, காப்பாற்றினாலும் துக்கம், அதுவே உனக்கு சத்ருவாகும் அப்படின்றாரு. எப்படி சார் நம்ம கிட்ட இருக்க செல்வத்தை நம்ம பத்திரமா காப்பாத்தி வச்சிருந்தோம் அப்படின்னு சொன்னா அது எப்படி நமக்கு சத்ருவாகும்? சரி, இப்படி யோசிச்சு பாருங்களேன். ஒருத்தர்கிட்ட செல்வம் நிறைய இருக்கின்றது, அதை வந்து ஆட்டையை போடணும் அப்படின்னு சில பேர் பிளான் போடுறாங்க. அது சொந்தக்காரங்களா இருக்கலாம், இல்லை திரு திருடர்களாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து கூட இருக்கிற நண்பர்களாக இருக்கலாம், யாரோ ஒன்றா இருக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த சதி திட்டத்தை முறியடித்து செல்வத்தை காப்பாற்றி விட்டீர்கள். அதோட அவங்க போயிடுவாங்களா? மிஸ் பண்ணிட்டோம், அடுத்த தடவை பக்காவா பிளான் பண்றோம், தட்டுறோம், தூக்குறோம். எந்த செல்வத்தை நீங்க காப்பாத்தினீங்களோ, எந்த செல்வம் உங்களை காப்பாத்தும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ, எந்த செல்வம் அதுதான் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ, அதுவே இப்ப உங்களுக்கு எதிரி ஆயிடுச்சு. அது இருக்கிறதுனால தான் இந்த சதி உங்களையே போட்டு தள்ளிட்டு அது பின்னாடி சொல்ல போறார். அதுதான் எல்லா அழிவுக்கும் காரணமாக இருக்க போகின்றது. பொருளுக்காக கொலையும் செய்வார்கள் அப்படின்றார். இப்ப புரியுதுங்களா அந்த பொருளை காப்பாற்றுவதனால் எப்படி சத்ருவாகின்றது அப்படின்னு? சோ அந்த காலத்திலையும் இந்த ஆதாய கொலைகள் அது இருந்திருக்கு போல இருக்கு. அதாவது ஜனகர் சொல்லியிருக்கார், பொருளுக்காக கொலையும் செய்வார்கள் அப்படின்னு. இப்ப சொல்றாரு, மூடர்கள் திருப்தி அடைய மாட்டார்கள்.
துரியோதனன் மூடன், அதனால தான் வந்து அவனுக்கு திருப்தியே இல்லை. ஆனால் பண்டிதர்கள் சந்தோஷத்தை அடைந்திருக்கின்றார்கள். அந்த சந்தோஷம் எப்ப வருது? அந்த திருப்தியின்மை, திருஷ்ணை அப்படின்றத ஒழித்து கட்டுவதனால் வருகின்றது. அந்த சந்தோஷம்தான் சுகத்தை கொடுக்கும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அந்த திருப்தி வந்துருச்சு அப்படின்னு சொன்னா நிம்மதி, மகிழ்ச்சி, அதுக்கப்புறம் சந்தோஷம், அதுதான் நமக்கு சுகம் அப்படின்னு. பண்டிதர்கள், அதாவது கற்றறிந்தவர்கள், ஞானமுடையவர்கள், அவர்கள் இந்த சுகத்தைத்தான் நாடுவார்கள். அடுத்தது சொல்றாரு, யவ்வனம், ரூபம், ஜீவனோபாயம், இந்த ரத்தினம், பொண்ணு முதலான நவமணிகள், ஐஸ்வர்யம், அதற்கு பிறகு இஷ்ட வஸ்துவின் சேர்க்கை, இதெல்லாம் அனித்தியம். யவ்வனம் அப்படின்னா இளமை. இளமை எத்தனை வருஷத்துக்கு இருக்க போது? ஒரு மனுஷன், நம்ம வந்து மனுஷனுடைய ஆயுட்காலம் நூறு வயசுன்னு சொல்றோம். நூறு வயசும் இளமையா ஒருத்தன் இருக்க முடியுமா? சான்ஸே கிடையாது. என்னதான் மேக்கப்பு போட்டாலுமே அந்த இளமை பெயிண்ட் அடிச்சது அப்படின்ற வித்தியாசம் நல்லாவே தெரியும். அது யவ்வனம். அடுத்தது ரூபம். இது ஒரு வித்தியாசம் புரிஞ்சுக்கணும் நீங்க. இளமை வேற, அந்த ரூபம் அழகு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அது வேற. அதுவும் என்றைக்கும் அப்படியே இருக்க போவது கிடையாது, மாறிக்கொண்டே இருக்கும். அடுத்தது ஜீவனோபாயம். நாம வந்து இந்த வாழ்க்கைக்கு, வாழ்க்கையை நடத்துவதற்கு ஏதாவது ஒரு தொழில் செய்கின்றோம், இல்லை வேலை செய்கின்றோம், இதெல்லாமும் வந்து அனித்தியம். அடுத்தது ரத்தினம், பொண்ணு, இந்த மாதிரியான அந்த நவமணிகள், இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு இங்கே இருக்கும், நாளைக்கு அங்கே இருக்கும், எங்கே போவோமோ யாருக்குமே தெரியாது அப்படின்னு. ஐஸ்வர்யம், அதுதான் வந்து மொத்தத்தில் செல்வம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது இஷ்ட வஸ்துவின் சேர்க்கை. அது எந்த பொருளாக ஒன்றா இருக்கலாம். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த பொருளுக்கு மதிப்பு அப்படின்னு என்ன சொல்ல முடியும்? இப்போ இந்த கீழடியில் கிடைத்த அந்த மண்பாண்ட துண்டுகள், இதெல்லாம் வெறும் மண்பாண்ட துண்டு. அப்போ மண்பாண்ட துண்டுக்கு என்ன விலை மதிப்பு போடுவீங்க? என்னங்க பானை துண்டு, அதுக்கு என்ன விலை மதிப்பு அப்படின்னு. ஆனால் அது கீழடியில் கிடைத்தது அப்படின்னும் போது அதுக்கு விலை மதிப்பே நம்ம போட முடியாது இல்லையா? இதுல இந்த காதல் சின்ன வயசுல, அதுக்கப்புறமா வேற யாரையோ கல்யாணம் பண்ணிட்டு ஏதாவது எல்லாருக்கும் நடக்கிற மாதிரி அப்படி இருக்கவங்க பார்த்தீங்கன்னா, அவங்க பொட்டியை திறந்தீங்கன்னா அங்கே ஏதாவது ஒரு சாக்லேட் ரேப்பர் இருக்கும், இல்லைன்னா ஒரு பழைய நோட் புக் இருக்கும், இல்லை ஒரு ரிப்பன் இருக்கும், இல்லை வந்து ஒரு சட்டையோட பேக்கெட் இருக்கும், ஆறு ஐடென்டி கார்டு இருக்கும், சம்திங்.
குப்பையில போட வேண்டிய விஷயங்கள். சாக்லேட்டை தின்னுட்டு அதை அப்படியே குப்பை தொட்டியில போட்டிருக்கணும். போட்டதை தான் பொறுக்கிட்டு வந்தானா அதுவும் நமக்கு தெரியாது. அதுக்கு என்ன விலை போடுவீங்க நீங்க? அது மட்டும் காணாம போயிடுச்சு அப்படின்னு சொன்னா அந்த மனுஷனுடைய கோபம், அந்த ஆக்ரோஷம் அன்னைக்குதான் நம்ம பார்க்க முடியும். அதுதான் சொல்றாரு, இஷ்டப்பட்ட வஸ்துவின் சேர்க்கை அப்படின்னு. அதுக்கு விலை மதிப்பு இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். மற்றவங்க பார்வையில் அது குப்பையா இருக்கலாம், இவனுக்கு வந்து அது இஷ்டப்பட்ட வஸ்துவா இருக்கலாம். சில பேர் கோலியை சேர்த்து வச்சிருப்போம், சின்ன வயசுல விளையாடின கோலி அப்படின்னு. நானும் அந்த மாதிரி வச்சிருக்கேன். கோலி இல்லை, அங்க கல்யாணம் ஆனப்போ இந்த கிளாஸ் டம்ளர் ஒரு செட்டு வாங்கினோம், ஆறு. அதுல எல்லாம் உடஞ்சதெல்லாம் போக ஒன்னே ஒன்று மிச்சம் இருக்கு. அதை பத்திரமா அதை பஞ்செல்லாம் போட்டு அதுக்கப்புறம் அதை காகிதத்துல சுத்தி அதை இப்போ யூஸ் பண்றது கிடையாது. ஏன்னா முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சுங்க அதை வாங்கி. கல்யாணமாகி குர்த்தனம் போகும்போது முத முதல்ல வாங்கின அந்த கிளாஸ் டம்ளர் அது. இப்போ இதை நான் கொண்டு வந்து கொடுத்தா நீங்க அதுக்கு என்ன மதிப்பு போடுவீங்க? ஆனா எனக்கு மதிப்பே கிடையாது. கோடி ரூபா கொடுத்தாலும் நான் அதை கொடுக்க மாட்டேன். ஒருவேளை யாராவது ஆஃபர் பண்ணி பாருங்க, கோடி ரூபா, அப்போ ஒருவேளை என் மனசு மாறுதா இல்லையா அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதுதான் சொல்றது இஷ்டப்பட்ட வஸ்துவின் சேர்க்கை. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற பொருளை பத்தி நம்ம இது மாதிரி பேசியிருந்தோம். அடுத்தவங்க கிட்ட இருக்க பொருள் இல்லை வேற எங்கேயோ இருக்கிற பொருள், ஒரு வின்டேஜ் பைக், சமுராய், அந்த டிவிஎஸ் மேக்ஸ் ஹண்ட்ரட், எனக்கு இந்த பைக்லலாம் ரொம்ப இஷ்டம். ஆனால் எங்கே கிடைக்குது? அப்போ அந்த மாதிரி ஒரு பொருளுக்கு நம்ம ஆசைப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னும் போது அது நம்ம கைக்கு வருது அப்படின்னு வச்சுக்கோங்க, அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இதெல்லாம் அனித்தியம் அப்படின்றார். எல்லாத்தையும் சொல்லிட்டு சேர பூசிக்கின்னு அதுக்கப்புறம் கழுவிட்டு போலாம் அப்படின்னு யாராவது நினைப்பாங்களா யுதிஷ்டிரா? அதனால இதெல்லாம் வேண்டாம், அந்த சேர தொடாம இருக்கிறதே மேல். அதனால் செல்வத்தின் மீது எந்த விதமான பற்றும் வேண்டாம், அது தேவையில்லை அப்படின்றாரு. சரி, இப்ப எதுக்கு யுதிஷ்டர்கிட்ட வந்து செல்வத்தின் மீது ஆசை இருக்கக்கூடாது, செல்வம் அனித்தியம் அப்படின்னு இவ்வளவு விளக்கமா சவுனகர் சொல்றார் அப்படின்னா, மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.